மருத்துவர்கள் தினத்தை பற்றி மக்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இது வெறும் மருத்துவர்களுக்கு நன்றி சொல்வது மட்டுமல்ல, இந்திய மருத்துவத்தையே மாற்றிய ஒரு மாமனிதரை நினைவு கூறும் நாள். இன்னும் ஜூலை 1ஆம் தேதியும் இந்தியாவில் தேசிய மருத்துவர்கள் தினத்தை கொண்டாடுகிறோம். இது மருத்துவர்களையும் அவர்களின் தன்னலமற்ற சேவையும் போற்றும் நாள். ஆனா இந்த தேதிக்கு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இது இந்தியாவின் மிகச்சிறந்த மருத்துவர்களில் ஒருவரும் மேற்கு வங்காளத்தின் இரண்டாவது முதலமைச்சருமான டாக்டர் பிதான் சந்திர் ராயின் பிறந்த மற்றும் நினைவு நாள். டாக்டர் ராய் ஜூலை 1, 1952 இல் பிறந்தார். ஆச்சரியப்படும் விதமா சரியா 30 ஆண்டுகளுக்கு பிறகு அதே தேதியில் ஜூலை 1, 1962 இல் அவர் மறைந்தார். அவருடைய வாழ்க்கை மருத்துவத்தை மட்டுமல்ல, இந்தியாவின் பொது சேவையின் இதயத்தையே வடிவமைத்த சாதனைகளால் நிறைந்தது. அவருக்கு இந்தியாவின் உயரிய சிவிலியன் விருதான பாரத ரத்னா பிப்ரவரி 4, 1968 அன்று வழங்கப்பட்டது. இது அவரது குறிப்பிடத்தக்க பங்களிப்புகளுக்கு ஒரு சான்றாகும். டாக்டர் ராய் தனிநபர்களை குணப்படுத்துபவர் மட்டுமல்ல, அவர் நிறுவனங்களை உருவாக்கியவர், ஒரு வழிகாட்டி மற்றும் தலைமுறை தலைமுறையாக மருத்துவர்களுக்கு ஊக்கமளித்த ஒரு தொலைநோக்கு பார்வையாளர். ஆகவே இன்று தேசிய மருத்துவர்கள் தினத்தை கொண்டாடும் நாம் டாக்டர் பிதான் சந்திர் ராயின் நம்ப முடியாத பாரம்பரியத்தையும் நமது ஆரோக்கியத்துக்காகவும் நல்வாழ்வுக்காகவும் அயராது உழைக்கும் ஒவ்வொரு உண்மையான மருத்துவரின் அர்ப்பணிப்பையும் நினைவு கூர்கிறோம். அனைத்து மருத்துவர்களுக்கும் அர்ப்பணிக்கும் உங்கள் அர்ப்பணிப்பு, கருணை மற்றும் தைரியத்துக்கு நன்றி. நீங்க உண்மையிலேயே நமது சமூகத்தின் தூண்கள். தேசிய மருத்துவர்கள் தின வாழ்த்துக்கள்.